Hi my dear board peoples in the world, good morning. ஆமாம், உலக மக்களே, நிறைய பேர் வந்து குட்டி கதைகள் சொல்லுங்கள், நாங்கள் அப்படியே காதில் வந்து ஹெட்ஃபோன் போட்டுட்டு அப்படியே நாங்கள் ராத்திரியில் தூங்குறச்சே அப்படியே கேட்போம் அப்படி சொல்கிறாங்க. நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து காது கேட்பதில்லை, அவங்க அந்த மிஷின்லாம் வச்சுன்னு இருப்பாங்க. அவர்களுக்காக தான் இந்த விஷயம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜென் கதைகள். ஜென் கதைகள் வந்து ஜென்னா ஜென்னுன்னா உங்களுக்கு யாரும் மேபி இந்த மாதிரி வயசானவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜென் என்றால் ஜப்ப ஜா ஜாப்பனீஸ் துறவிங்க. இந்த ஜாப்பனீஸ் துறவிங்க இருக்காங்களே, லைக் நமக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம திருவள்ளுவர் மாதிரி. திருவள்ளுவர் அந்த காலங்களில் வந்து ஆமாம் பார்த்தீங்கன்னாக்க எந்த மன்னராவது நல்ல மன்னர்னு சொல்லியிருக்கிறாரா? எவ்வளவோ சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் சொல்லியிருக்கிறாரு. பஞ்சத்தை பற்றி பேசியிருக்கார், காதல் பற்றி பேசியிருக்கார், வறுமை பற்றி பேசியிருக்கார். எதை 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 எதையோ உலகத்தில் உள்ள ஆயிரம் துயரங்களை பற்றியும் அவருடைய அந்த ஆயிரத்தி முப்பத்தி மூணு முப்ப ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள்கள் சொல்கிறோம். ஆனால் எந்த திருக்குறள்லையாவது இந்த மன்னன் உயர்ந்தவன், இந்த காவலாளி உயர்ந்தவன், இந்த மந்திரி உயர் உயர்ந்தவன், இல்லை இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது ஒரு மன்னனையோ மத குருமாரியோ அல்லது வேறு யாரையாவது நல்லவன் சொல்லியிருக்காரா?
இல்லை.
மாட்டார். காரணம் என்னன்னா, திருக்குறள் காலம் இல்லை, அதுக்கு முன்னாலே ஆமாம் முப்பத்தி மூணு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மனுஷன் அந்த அந்த மனித குரங்கு வந்து தோன்றினான் இல்லையா, அந்த காலத்துலேருந்தே எந்த மத எந்த ஒரு தலைவனும் எந்த ஒரு மன்னனும் எந்த ஒரு மத குருமாரும் எந்த ஒரு காவலாளியும் நல்லவன் இல்லை. அதனால தான் யாருமே இயேசுநாதர் சொன்னாரா இந்த மன்னர் நல்லவர்னு? சாக்ரடீஸ் சொன்னாரா ஆ இந்த மன்னர் ரொம்ப நல்ல மன்னருங்க, இந்த காவலாளி ரொம்ப நல்ல காவலாளிங்க, ஏங்க இந்த மந்திரி ரொம்ப நல்ல மந்திரிங்கன்னு சொன்னாரா? இயேசுநாதர் சொன்னாரா? புத்தர் சொன்னாரா? திருவள்ளுவரும் சொல்லலை, புத்தரும் சொல்லலை, இயேசுநாதரும் சொல்லலை, எவ்வளோ ஞானிகள் தீர்க்க தரிசிகள் யாருமே சொல்லலை. காரணம் என்னவென்றால் எந்த மன்னரோ எந்த மதகுருமாரோ எந்த மந்திரியோ எந்த காவலாளியோ எந்த தளபதியோ சேனாதிபதியோ எவருமே உலகில் அவர்கள் நல்லவர்களாக இல்லை. அதனால் அவர்கள் அவர்களை நல்லவர் என்று சொல்லவில்லை. இதான் உண்மை. சரி, நம்ம ஜென் ஜென் ஸ்டோரிஸ்க்கு வந்துடுவோம். ஜென் கதைகள் வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென் கதை. நான் அப்படியே வந்து ஏன்னா உங்களுக்கு உள் வந்து சேரணுன்றதுக்காக பக்கத்தில் மோனா ம மோகனா கேட்டேன், மோகனா இது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்பேன். நான் மோகனாவை கேட்கல, உங்களை கேட்குறேன். நீங்கள் அதை மைண்டில் நல்லா ஏற்றிக்கணும், சரிங்களா? சின்ன சின்ன கதைகள் தான்.
ஒரு கதை என்பது வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிடம் ஆறு நிமிடம் மிஞ்சி போனால் எட்டு நிமிடமுக்குள்ளே நான் முடிச்சுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மோகனா கொஞ்சம் கிட்ட போய் இது எவ்வளோ எவ்வளோ இருக்குது சொல்ல?
ரெண்டு நிமிடம் இருக்கு.
ரெண்டு நிமிடம் போயிருக்கு. ஏன் இன்னும் ஒரு ஆறு நிமிஷம் எட்டு நிமிஷத்துக்கு மேலே போனால் யூடியூப்பில் ஏதாவது துட்டு துட்டு தருவாங்களாமா, கொடுத்தா பார்ப்பேன். அது கொடுக்குற அன்னைக்கு ஏன் அந்த நாள் வரைக்கும் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா எவனுக்கும் தெரியாது. இப்போ இது உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புகழ்பெற்ற ஜென் ஞானி, அவர் பேர் வந்து கெய்ச்சு. ஓகேவா? புகழ்பெற்றவர் புகழ்பெற்றவர் மீன்ஸ் லைக் நம்ம திருவள்ளுவர் மாதிரி, சாக்ரடீஸ் மாதிரி, எம்ஜி ராமச்சந்திரன் மாதிரி, அதனால் புகழ் பெற்றவர் எம்ஜி ராமச்சந்திரனை வந்து இவங்களை வந்தெல்லாம் நம்ம ஆமாம் ஜென் துறவிகளோட நம்ம ஒப்பிடக்கூடாது. இதை நல்லா மைண்டில் வச்சுக்கணும், யாரும் கோவப்பட்டுறக்கூடாது. ஜென் துறவிகள் ஜாப்பனீஸ்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஜென் துறவி கூட யார் யாரையோ ஒரு வந்து ஒப்பிட்டு பேசுகிறார் என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு நான் ஆளாக தயாராகல. அப்புறம் இங்கே பாருங்க, புகழ்பெற்ற ஏன்னா because it is all real. உண்மையிலேயே வந்து இவைகள் வந்து நடந்த கதைகள் அதுதான். ஆ பார்த்தீங்களா, ஜெயிச்சு பேர் முதற்கொண்டு கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ புகழ்பெற்ற ஜென் ஞானி கெய்ச்சு என்பவர் இவர் ஜப்பானின் கியோட்டோ நகர், ஜப்பானில் வந்து Kyoto Nagar it's very very famous. இப்போ கூட ஏதோ சம் what is தெரிஞ்சுங்க, நிலநடுக்கமோ ஏதோ சம்திங் சரியாக தெரியல. ஆமாம், if if my memory is wrong I'm sorry. ஓகேவா? ரீசெண்ட்லி நான் அதை பேப்பரில் படிச்ச மாதிரி இருக்குது. கியோட்டோ நகரில் வந்து ஏதோ நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் வந்து ரெண்டு பாயிண்ட் ஒன்றோ நாலு பாயிண்ட் ஒன்றோ ஆறு பாயிண்ட்டோ அது ஏதோ ஏதோ பட் don't நீங்கள் அது உள்ள ரொம்ப ஜாஸ்தி போகலாம். அப்புறம் கேளு, இங்கே பா கேளு
மோகனா சொல்லுங்கப்பா.
மோகனா. எஸ், இப்போ அந்த கியோட்டோ நகரில் இருந்த புத்தர் கோவிலின் தலைமை குருவாக இருந்தார். அங்கே ஜாப்பனீஸ்க்கு வந்து இலங்கைக்கு வந்து இன்னும் அந்த மாதிரி தாய்லாந்து அந்த மாதிரி பீப்புள்ஸ் எல்லாம் அவங்க கும்பிடுறது வந்து யாரை? புத்தரை தான் கும்பிடுவாங்க இல்லையா?
ஆமா
புத்த கோயில்கள் அங்கே நிறையா இருக்கும் இல்லையா? நம்ம நிறைய சினிமா படங்கள்லாம் அப்படி இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம், ரைட் தானே? ஸோ இந்த ஆமாம், இவர் வந்து இந்த ஜப்பானின் அந்த கியோட்டோ நகர் இருக்குதுல்ல, அந்த நகரில் இருந்த ஒரு புத்தர் கோவிலின் தலைமை குருவாக இருக்கிறார். லைக் சேகர் பாபு மாதிரி அறநிலை அமைச்சரா இங்கே யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன அறநிலை அமைச்சர் தானே அவர்?
சரி, ஆமா.
தெரில தெரில விட்டுருக்கேன், வேண்டாம், ஆ வேண்டாம் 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 அப்படிதான் நினைக்கிறேன். ஒரு வேளை தப்பாக கூட இருக்கலாம், சாரி. சரியா? ஸோ இருந்த அந்த புத்தர் கோவிலின் தலைமை குருவாக இருந்தார். சரியா மோகனா?
ஆ தலைமை குருவாக இருந்தார்.
யாரா இருந்தார்? எதுக்கு?
அந்த புத்தர் இது இருக்கு கோவில்.
புத்தர் கோவிலுக்கு. அந்த புத்தர் கோவில் எங்க இருந்தது?
அந்த புத்தர் கோவில் ஜப்பானில் ஜா ஜாக்போட்டோ நகரில்.
இல்லை, குயாட்டோ நகரில் வந்து ஜப்பானில் வந்து குயாட்டோ நகரில் இருக்கக்கூடிய ஒரு புத்தர் கோயிலாக புத்தர் கோவிலில் வந்து தலைமை என்னவா இருக்காரு?
ஆமா இருந்தது. தலைமை தாங்கி கொண்டிருந்தார்.
குருவாக இருக்கிறார்.
குருவாக குருவாக.
தலைமை குருவாக இருக்கிறார். ஸோ அந்த கியோட்டோ நகரின் மேயர் இவரை காண வந்தார். அந்த கியோட்டோ நகர் மேயர் இருக்கிறது, மேயர் இருப்பாங்க தானே, மேயர் அந்த இங்கே கூட யாரோ பிரியான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க போல இருக்குது. ஒரு மேயர்னாக்க முக்கியமாக வந்து என்ன பார்க்கணும், மாநகராட்சியில் மேயராக இருக்கக்கூடியவர்கள் காவாகு வளம் சுத்தமாக இருக்குதா, எல்லார் ஊர்லேயும் வாட்டர் தண்ணி ப்ராப்ளம், ப்ளம்பிங் ஒர்க்ஸ் அதுக்கு இதெல்லாம் கெட்டாக்குதா, எத்தனை ஆண்டுகளுக்கு சென்னையில் வந்து குடி தண்ணீர் கிடைக்கும் கிடைக்காது, வீராணம் ஏரியிலேருந்து தண்ணி வருதா, புழல்லேருந்து தண்ணி வருதா, இல்லை ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், செம்பரம்பாக்கம் ஏரியில் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது, இல்லை எப்போ அது அணைக்கட்டை உடைத்து கொண்டு அந்த ஊருக்குள்ளே வரும். ஸோ இந்த மாதிரி செய்திகளெல்லாம் அறிந்திருக்க வேண்டும். அது ஒரு மேயருடைய கடமை. ஆனால் இங்கே இருக்கிற மேயருக்கு வேற ஒன்று வருது, அது தப்பாயிடும். மேயர் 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 மேயரை அப்படின்னு வருதுங்க. சாரி அப்படி தான் சொன்னேன், தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. மேயற குணம், மா ஆடு மாடு மேயாது. அந்த மாதிரி மக்கள் முக்கியம். மக்கள் நல்லா இருக்கிறாங்க, மக்களுக்கு எல்லாமே நல்லா கிடைக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை என் வாயிலிருந்து வராது. ஆ சரி, எனிவே I'm sorry. ஆ இந்த மேயரை அப்படின்னு சொல்லிட்டேன்ல, அந்த மேயரை மேயர் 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 இந்த கூட அசிங்கமாலாம் சொல்லுவோம். மேயர் ஒரு ரெண்டு எழுத்து எடுத்துட்டுனா வேறு எதாவது மலை தலையில் ஒன்று இருக்குது, அது வந்துடும் மயிருன்னு. அந்த மாதிரி ஆள் நான். ரைட்டா? சரி, அங்கே போயிடுவோம். நம்ம ஜென்கதெல்லாம் பற்றி பேசுகிறோம். உங்கள் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நம்ம பயப்பட மாட்டோம், புரியுதா? உங்கள் வாழ்க்கையில் இல்லை, உங்கள் ஜென்மத்திலே யாருக்கும் ஜென்மன்னா யார், துற அந்த துறவின்னா யார், அவன் எந்த நாட்டை சேர்ந்தவன், அவனுடைய புதா, அவனுடைய அவனுடைய சிந்தனை எப்படிப்பட்டது, அவன் மனம் எப்படிப்பட்டது, அவனுடைய மனம் வெள்ளையா வெள்ளை தூய்மையா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. உனக்கு துணி துவைக்கிறதுக்கு தெரியும், இல்லைன்னா துவைச்ச துணியை திருடி போகிறதுக்கு தெரியும், அவ்வளோதான். அதனால் ஜான் பாஸ்கோட்டெல்லாம் you have to be very very clear to me, right? Correct?
சாமுத்திரக்கு தெரியும்.
ஆ அதெல்லாம் நல்லா தெரியும். ஓகேவா? சரி, அப்போது அந்த கியோட்டோ நகரின் மேயர் இவரை காண வந்தார். யாரை காண வராங்க?
இவரை காண வந்துக்கிறாங்க.
எவரை எவரை காண வந்தாங்க?
எதுக்கு? ஜப்பானில் இருக்கும் மேயரை காண வந்திருக்கிறார்கள்.
மேயர் தான் காண போறார். யாரை காண போறார்?
ஜப்போ ஆ குரு.
கியோட்டோவில் இருக்கக்கூடிய அந்த புத்த மத கோயிலில் இருக்கக்கூடிய தலைமை குருவை காணுவதற்காக யார் போறாங்க வராங்க?
ம்
மேயர் வரார். அந்த குயோட்டோ நகரின் மேயர் இவரை காண வந்தார், குருவை காணறதுக்காக வரார். சரியா?
ம்
ம் அப்போ கேளு மகனா, ஞானியின் உதவியாளரிடம் தனது விசிட்டிங் கார்டை கொடுத்தார். எப்போ அழகை எங்கே பார்த்தாலும் இருக்கும் தானே, அங்கே ஒரு அழகை இருக்குது, அங்கே ஒரு அழகை இருக்குது.
அந்த கைனோன கை.
யாருக்கு? குருவுக்கு ஒரு அழகை ஒன்று இருக்குது. ஸோ அப்போ வந்து அவர் இப்போ அவ்வளோ குருவை பார்க்குறதுன்றது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் எங்கேயுமே கிடையாது. அப்பாயின்மெண்ட்ஸ் அது டூ டேஸ்க்கு டைமு இருக்கும், இல்லாமல் போகும்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு மேட்ரு இருக்கிறதுனால அப்போது வந்து மேயர் வராரு, உதவியாளரை பார்க்குறாரு. யார்?
ம்
நம்ம குருவுடைய உதவியாளனை பார்க்குறாரு. தன்னுடைய விசிட்டிங் கார்டை அந்த உதவியாளன் கிட்ட கொடுக்குறார்.
ம்
அப்படி கொடுக்கும் பொழுது ஞானியின் உதவியாளரிடம் தனது விசிட்டிங் கார்டை கொடுத்தார். அப்போது அந் அதில் வந்து கிட்டாக்கி அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்குது. என்ன இருக்குது பேர்?
கிட்டாக்கி
கிட்டாக்கி, கி கிட்டா கிட்டா ஆமாம், கிட்டாக்கி.
கி டாக்கி கிட்டாக்கி.
இதெல்லாம் வந்து ஒருவேளை என்னுடைய ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தால் சாரி. ஏன்னா அது நம்ம அவங்க அது கொஞ்சம் கஷ்டம் தானே. ப்ரொனவு எல்லாமே கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்க அவங்க ஜாப்பனீஸ் பாஷை, நமக்கு சீன பாஷை நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது தானே. தமிழ் பாஷையோ ஒழுங்கா எனக்கு பேச வராது. நான் போய் அவங்க பாஷையை பற்றி நான் சொல்லுவேன், ரைட்டா? ஸோ இந்த கிட்டாக்கி கியோட்டோ அந்த நகர மேயர் என்று அது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கார்டு இருக்குதுல்ல, அந்த விசிட்டிங் கார்டு இருக்குதுல்ல, கார்டில் அவங்க பேர் இருக்கும் தானே. இப்போ மோகனா இருக்குது. மோகனா, நீ விசிட்டிங் கார்டு வச்சிருக்கியா?
விசிட்டிங் கார்டு என்கிட்ட இல்லை.
சரி, இருந்தால் அதில் யார் பேர் இருக்கா?
இருந்தால் எங்கள் வீட்டுக்காரர் பேர், என் பையன் பேர்.
ஓகே. ஸோ அப்போ உங்கள் வீட்டுக்காரர் விசிட்டிங் கார்டை நீ வச்சு சுற்றி தவிர சொந்தமாக உனக்குன்னு விசிட்டிங் கார்டு வச்சுக்க மாட்டேன். சரி, சொந்தமாக நீ விசிட்டிங் கார்டு வச்சுக்கிட்டப்பா, உங்கள் வீட்டுக்காரர் விட்டுரு, உன் பிள்ளைய விட்டுரு, நீ சொந்தமாக ஒரு விசிட்டிங் கார்டு வச்சுருந்தா அதில் யார் பேர் இருக்கும்?
ம் ம்
உன் பேர் இருக்கும், சரியா?
ஆ என் பேர் தான்
அது பேர் தான் இருக்கும். என் பேரையா போட்டு அது விசிட்டிங் கார்டில் என்னங்க உங்கள் க உங்கள் விசிட்டிங் கார்டுன்றீங்க, ஜான் பாஸ்கோ பேர் இருக்குது. ஆ, ஜான் பாஸ்கோ பேர் தான் இருக்குது. அப்போ அது அவர் கார்டுங்க. சாரிங்க, இந்தாங்க, அது அவர் கார்டு என்கிட்ட கொடுத்தாரு, நான் தவறுதலாக அவர் கார்டை உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கார்டை கொடுக்குது. அதை அவர் படித்து பார்த்துட்டு, என்னங்க இதில் வந்து முனுசாமின்னு போட்டுக்குதே, முனுசாமின்னு போட்டுக்குதா, ஐயோ இது வந்துட்டேங்க, இது என் கார்டு இல்லைங்க, இந்தாங்க என் கார்டுன்னு சொல்லி திருப்பி அது கார்டு அது எடுத்து கொடுத்தா அதில் என்ன இருக்கும்? மோகனான்னு இருக்கும். இதானே உண்மை. விசிட்டிங் கார்டில் யார் பேர் இருக்கணும்? கார்டுக்கு சொந்த காருடைய பேர் தான் இருக்கும். அப்போ இந்த மேயருடைய பெயர் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டாக்கி. என்னது?
கிட்டாக்கின்னு என்று இருக்கிறது.
ஆமாம், கிட்டாக்கி குயாட்டோ நகர மேயர் என்று அது குறி குறிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டாக்கி அப்படின்றது முக்கியம். அவர் அதுதான் அவருடைய பெயர். கிட்டாக்கி அப்படின்றது தான் அவருடைய பெயர். அது என்னது ஒட்டிக்கினே அது குயோட்டா நகர மேயர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது நம்ம பேருக்கு பின்னாடி நிறைய ஏபிசிடியை போட்டு பாருங்க. ஆமாம் ஆமாம், ஏ டு இசட் எல்லாம் போட்டுப்போம். ஆல் டு நம்ம என்ன ஏ டு இசட்னு போட்டுப்போம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏ டு இசட் பொம்பளையும் ஊடி விடுவோம் பொழுது காலில் போட்டுருவான். நம்ம ஜான்பாஸ்கோ ஏ டு இசட், என்ன ஏ டு இசட் என்ன அவ்வளோ எட்டு இருபத்தி ஆறு எழுத்து சம்மந்தப்பட்ட துறையிலேயே அவர் என்ன பண்ணி கொடுத்துருவாரா? சரி, அவனு விட்டுரு. ஸோ இதில் அப்படி இருக்குது, குயாட்டோ நகர மேயர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, ரைட். இப்போ வந்து என்ன அடுத்து நம்ம என்ன அடுத்த லெவலுக்கு போனால் என்ன நடக்குது? ஞானி ஞானியிடம், ஆமாம், யார் ஞானி? யார்? நம்ம குரு. ஆ, நம்ம குரு நல்லா புத்த கோயில் இருக்குதுல்ல, குரு இருக்கிறாருல, தலைமை குருவாச்சே, அவர்கிட்ட இப்போ யார் எடுத்துகிட்டு போவாங்க அந்த காடை? வேலைக்காரன் தான் எடுத்துன்னு போகணும், பீன் தான் எடுத்துன்னு போகணும், அழகை தான் எடுத்துன்னு போகணும். அப்படி தானே? அதானே இயற்கை, அதானே முறை, நடைமுறையில் அதுதானேப்பா சாத்தியம். என்ன மேஜிக்காக அது அப்படியே நேரடியாக குரு கிட்ட போயிடுறதுக்கு. ஆ, நம்ம ரஜினிகாந்த் சினிமா படத்தில் வரணும் அப்படி நடக்கும் அப்படின்னு குரு கிட்ட போயிடும் காடு. ஆமாம், அப்படின்னாக்க காரு மேலே போயிடுவோம்.
அது ரஜினிகாந்துக்கு அது ஓகேப்பா, இவங்கெல்லாம் ஜாப்பனீஸ் ஊதி தள்ளுவாங்க. சரியா? ஸோ ஞானியிடம் அந்த காடை கொடுத்தார்கள். யார்கிட்ட கொடுத்தாங்க சொல்லு மோகனா?
யார்கிட்ட கொடுத்தார்கள் என்றால் அதை கிட்டாரியிடம் கொடுத்தார்கள்.
ம் ஆமாம், அது விட்டா பேசுவோம். எவ்வளோ அழகாக கதை கேட்குதே இது, பக்கத்தில் உக்காந்துருக்குது இதுவே இவ்வளோ சுத்தமாக அழகாக கதை கேட்குதுன்னா, நானும் பேசி எனர்ஜியும் போய் நீங்களும் எந்த அளவில் கதை கேட்பீங்களோ.
கிட்டாரி கிட்டாரி
எப்படியோ கேட்டால் சரி. ஆக குருக்கிட்ட காடு போகுது. யார் எடுத்துன்னு போகிறான்? வேலைக்காரன் எடுத்துன்னு போகிறான்.
ஆமா,
யார்கிட்ட? யார் கொடுத்த காடு? கிட்டாக்கி கொடுத்த காடு.
கிட்டாக்கி.
கிட்டாக்கி காடில் என்ன இருக்குது?
ஆ
ஆமாம், கியாட்டோ நகரனுடைய மேயர் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது. எல்லாம் குறிப்பிட்டுப்பான்ல, நாடு மேய்க்கிறான், மாடு மேய்க்கிறான், பன்னி மேய்க்கிறான்.
நாடு பேரெல்லாம்
ஜான் பாஸ்கோ தான் ஜான் பாஸ்கோ, அதோட விட்டுறணும். ஆமாம், ஜான் பாஸ்கோ பக்கத்தில் ஆடு மேய்ப்பவன், பன்னி மேய்ப்பவன், பன்னியை வந்து இறைச்சியை வந்து ஃபாரினுக்கு கடத்து போவன் எல்லாம் அதில் எழுதி வச்சுருப்பாங்க. ஏதோ இருக்குதோ அப்படின்னா கூட பேச்சுவார்த்தையில் நேரில் பேசும்போது, இல்லை தனிமையில் பேசும்போது, இல்லை மரவாகிறவ தான் அப்படி பேசுவான். காட்டிலேயே எல்லாத்தையும் வச்சிருவான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞானியிடம் அந்த காடை கொடுத்தார்கள். யார் கொடுத்தார்கள்? கொடு கொடுக்குறாங்க.
சர்வெண்ட்
ஞானினா யார்? குருக்கிட்ட போகுது காடு. அவர் அங்கே தான் மேயர் வாசலில் தான் இருக்கிறார். காடு மட்டும்தான் அங்கே போகுது. மேயர் கூட வரல. மேயர் அங்கே ஆள் லோகம்னுங்கிறார், வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறார். ஸோ அப்போவா அவர் அதை வாங்கி பார்த்து விட்டு, இப்படி ஒரு மனிதரை எனக்கு தெரியாது, அவரை சந்திக்க நேரமில்லை, போகச் சொல் என்றார். காடை பார்த்தார். யார்? நம்ம ஆள் பார்த்தார். யார்? தலைவர் பார்த்தார். யார்? குரு. அவர் தான் பார்த்துட்டார். யார்? புத்த கோயிலுடைய குரு இருக்கிறார் இல்லையா, தலைமை குரு இருக்கிறார் இல்லையா, அவர் பார்த்துட்டார். பார்த்துட்டு படிச்சுட்டார். படிச்சுட்டு இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததில்லை அப்படின்ட்டார். சரி அப்படின்ட்டு இப்போ மேயரிடம் அட்டையை திருப்பி கொடுத்தாரு. இந்த காடுக்கு போயிடுச்சு. காடுக்கு சொந்தக்காரர்கிட்டே போயிடுச்சு. காடுக்கு சொந்தக்காரர் யார்? கிட்டாக்கி. கிட்டாக்கிக்கிட்டே காடு போயிடுச்சு. அப்போது சற்று நேரம் யோசித்த மேயர் கொஞ்ச நேரம் என்ன யோசிக்கிறார், என்னடா இது திட்டு கம்னாடியும் பெரிய மோசமானவன் பையன், எப்போ பார்த்தாலும் கொழுப்பு போயிடுச்சுவான், ஜான்பாஸ்கோ மாதிரி பாருவேன், திருந்த மாட்டான் அவன், இவனை வந்து சரி பண்ணவே முடியாது ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மேயர் என்ன பண்ணுறாரு, சற்று கே எதுவும் கேட்கல, சற்று யோசிக்கிறார், கொஞ்ச நேரம் சிந்திக்கிறார்.
கேட்கிறார், கே
கொஞ்ச நேரம் தன்னுடைய ஞான கண்களால் தன்னோடு தன்னுடைய மனசாட்சிக்குள்ளே போய் உள்ளார ஒரு மேயர் இருப்பான்ல, இப்போ ஜான் பாஸ்கோ இருக்கிறேன், ஜான் பாஸ்கோக்குள்ளே ஒரு மனசாட்சிக்கிறான்ல, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
பார்க்கிறார். மனசாட்சி
அப்போ பேசிக்கும்போது சற்று நேரம் யோசித்த மேயர், ஆமாம் என் ஆமாம் தன் தவறை உணர்ந்து விட்டார். தன் தவறை உணர்ந்து என்ன பண்ணுறார்?
விட்டார்.
ஆமாம், தன் தவறை உணர்ந்து விட்டேன், தவறை உணர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே அவர் வந்து பேசிக்கொண்டு என்ன செய்கிறாருனாக்கா, ஆமாம் என்று முணுமுணுத்து கொண்டு அட்டையில் குறிப்பிட்டிருந்த, அந்த அட்டையில் குறிப்பிட்டிருந்தது இல்லை, அதை குயோட்டோ நகர மேயர் என்ற வார்த்தைகளை, இந்த குயோட்டோ நகர் மேயர் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா, அதை என்ன பண்ணுறாரு, பேனா எடுத்து அதை மட்டும் அப்படியே அடிக்கிறார்.
விட்டேன் வார்த்தை. ம்
கிட்டாக்கி அங்கே தான் இருக்குது. கிட்டாக்கி அவர் பேர். ஆமாம், அதுக்கு வால், அவருக்கு பேருக்கு பின்னாடி இருக்கிற வால் தான் என்னது அது, என்னது என்னது அது வெயிட்.
கிட்டாக்கி
ஆமாம், ஆ அந்த வால் தான் என்னது? குயாட்டோ நகர மேயர் என்பது வால், அவருடைய பெயர்.
நகர மேயர் என்று வார்ட்
அவர் அழித்தது பெயரே அல்ல, கிட்டாக்கியே விட்டுட்டார், அதான் அவர் அழிக்கலை. கியோட்டோ நகரின் மேயர் என்றதை பேனால் அடிக்கிறார்.
அஷ்டர்
அடிச்சுட்டு ஆமாம், இந்த வார்த்தைகளை பேனால் பேனாவால் அடித்துவிட்டு அதை திரும்பவும் ஞானியின் உதவியாளரிடம் கொடுத்து அனுப்பினார்.
அதை திரும்பவும் கொடுத்து அனுப்பினார்.
ஆ சரியா? இப்போ இப்போ மறுபடியும் இதே கார்டு யார்கிட்ட போகுது? ஞானிக்கிட்ட போகுது, குருக்கிட்ட போகுது. ஆ தலைமை குரு இருக்கிறாருல, புத்த கோயிலுக்கு தலைமை குரு, அவர்கிட்ட அந்த கார்டு போகுது. அட்டையை வாங்கி பார்த்து ஞானி, அடடா என் நண்பர் கிட்டாக்கி வந்திருக்கிறாரா, அவரை உள்ளே வர சொல்லியிருந்தார். அதான் ஞானி, இதுதான் ஞானி. நீ உன் பின்னால் ஆயிரம் தொழிலை போட்டுக்க, முதலமைச்சர்னு கூட போட்டுக்க, ஆமாம், என்ன பிரதம மந்திரின்னு கூட போட்டுக்கப்பா, அது விசிட்டிங் கார்டுப்பா. ஆனால் ஆனால் எதை வேணால் போட்டுக்கோ, நீ என் ஃப்ரெண்டு யார்?
ஜனாதிபதி கூட போட்டுக்கோ.
வெறும் கிட்டாக்கி தான் மேயர். எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தப்போ நீ மேயர் இல்லையே, எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தப்போ நீ முதலமைச்சர் இல்லையே, எனக்கு நீ ஃப்ரெண்டாக இருந்தப்போ வந்து நீ வந்து பிரதம மந்திரி இல்லையே, ஜஸ்ட் வெறும் கிட்டாக்கி.
அதை அடித்து விட்டார்.
அவர் மேயர் உணர்ந்தார், ஐயோ போய் மோசமானவன் அந்த ஜான் பாஸ்கோ, பெரிய லார்டு லபகுதாஸ் அவர் அப்படி. ஸோ அந்த ஞானியானவர் இப்போ என்ன பண்ணார், என் நண்பன் பா கிட்டாக்கி, அவன் பின்னால் மேயர் எல்லாம் பின்னால் வந்த வாழ் அது இப்போ இருக்கும், நாளைக்கு போயிடும். மேயர் என்ற பதவி காலம்புரை இருக்குமா? கிட்டாக்கி என்ற பேர் இருக்கும், ஜான் பாஸ்கோன்ற பேர் இருக்கும், மோகனா என்கின்ற பேர் இருக்கும்.
ம்.
மோகனா இந்த இது நாளைக்கு நடிகை ஆயிடுச்சுன்னா நடிகை மோகனான்னு சொல்லுவாங்க. நடிப்பு துறையிலேருந்து அது விடுபட்டு போச்சு, இல்லை மார்க்கெட்டே இல்லை, சுத்தமாக இல்லை, நடிகை நான் சொல்லுவாங்க. ஆ ராசி இல்லாத நடிகை அது, ஐயா தண்டக்காரமா, அது நடிப்பை எவன் பார்ப்பான்? அப்படி தானே இருக்கும். ஸோ இந்த பதவி என்பது, புகழ் என்பது, இதெல்லாம் வாழ் மாதிரி பின்னால் ஒட்டின்னு இருக்கும். எப்போ வேணாலும் எவன் வேணாலும் கட் பண்ணிவிடுவான்.
ஆமா,
ஆகையினால இந்த பதவி, புகழ், பெயர், இயரெல்லாம் போட்டுக்கிறான் பாருங்க.
ஜஸ்ட்
இந்த ஜஸ்ட் இந்த விசிட்டிங் கார்டில் போடுறதெல்லாம் தவிருங்கள். அதுக்காக தான் நான் அந்த கதையை எடுத்தேன்.
ஆமா,
ஏ எத்தனை பேர் இருக்குது பாருமா?
கரெக்டா பதினேழு நிமிடம் ஆகிறது நிமிஷம்.
ஓ, பதினேழு நிமிஷமா?
ஆமா, அதோ
வா, வெரி குட், சூப்பர். ஸோ அன்பானவர்களே, இந்த கதை மூலம், இந்த ஜென் கதை மூலம் மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மெயினாக வாலிப பெண்கள், இளைஞர், குழந்தைங்க, இந்த சும்மா வந்து இந்த விசிட்டிங் கார்டு வைக்கிறது, சீன் காட்டுறது, வால் காட்டுறது, ஏ டு இசட் போட்டுக்கிறது, அதெல்லாம் வேஸ்ட்டு.
ஜென் அவங்களுக்கு அவங்களே
நல்ல நண்பனாக இருந்தால், ஆமாம், அவன் எவ்வளோ பெரிய நீ பதவியில் இருந்தாலும் அவன் உண்மை பேசுவோனாயிருந்து, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுகள், உண்மை, உள்ள தூய்மை, வெண்மையான ஒரு மனது, எதையும் இலகுவாக எளிதாக பார்க்கக்கூடியவன், எளிமையே தனது வாழ்வு என்று வாழக்கூடியவன், தலைவனாக ஏதோ சந்தர்ப்பங்கள்லாம் மக்களாலோ எப்படியோ தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு இடத்தில் இருக்கிறான்னா நீ அவனை பார்க்க போகிற எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் விசிட்டிங் கார்டெல்லாம் காட்டி அவங்க அவங்ககிட்ட வேலைக்கு ஆகாது. ரெண்டாவது, பேர் பேரை வெறும் பேரை நீ சொல்லி விட்டுருந்தாலே அந்த ஆள் உன்னை கூப்பிட்டுட்டு இருப்பான்.
மோகனா போதும், முடிஞ்சு போச்சு.
உங்கள் உதவியாளன்கிட்ட நான் மோகனா வந்திருக்கேன், போய் ஜானிக்கிட்ட சொல்லு, ஜான் பாஸ்கோகிட்ட சொல்லு, ஆ ஜானிஷாவிட்ட சொல்லணும். அப்படியா மோகனாவா, ஏய் ஃபஸ்ட்டு உள்ள விடுப்பா. அதான் விசிட்டிங் கார்டு, அதில் பின்னால் மேயரு, அப்புறம் ஆயரு, அப்புறம் என்ன, what man, this is all nonsense. So ஆமாம், ஸோ ஞானிகள், தீர்க்கதரிசிகள், பற்றற்று இருப்பவர்கள் எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள்.
தேருக்கு பட்ட பெயரை வைத்துக் கொள்ளாதீர்கள்.
நீ அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் போடா வெண்ண விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருவான். அதுதான் இந்த கதை. ஸோ எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் இந்த பதவி, புகழ், பந்தா பண்ணுறது, எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் ஆக்ட் பண்ணுறது எல்லாம் விட்டுடுங்க.
இதெல்லாம் வேண்டாம் என்று ஐயா சொல்கிறார்.
எஸ், இதெல்லாம் வேணாம், அதெல்லாம் சோற்படாதுப்பா. எளிமை எப்பவும் சோற்படும், எளிமை எப்பொழுதும் ஒன்று. நேற்று ஒரு கிழவி ஒன்று, நேற்று என்ன சொந்தம் சொந்தம் சொல்லிடணும்ல.
தாங்கி கொடுக்கும்.
ஆமாம், நேற்று நான் வந்து கடை பர்ச்சேஸ் வழக்கமான ரெண்டு மணிக்கு கடைக்கு போயிட்டு வந்து இப்போ இன்னும் வரத்துல கிளம்பிடுவேன். ஆமாம், அப்போ பர்ச்சேஸ் போனேன். என் பொண்டாட்டிக்கு வந்து ஒரு உண்டியல் வேணும்னு சொல்லிட்டு கடை ஒரு உண்டியல் நான் வாங்கின்னு வரதுக்காக அந்த ஒரு கடைக்கு போனேன். அங்கே ஒரு கிழவி உட்காந்துது. அந்த கிழவிட்ட போனேன். அம்மா உண்டியல் கொடுமானேன். உண்டியல் வந்து அது சொல்லிச்சு இரநூறுபான்னுச்சு. ஏன் நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்க மாட்டியா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க மாட்டியா? நான் பேரம் பேசினேன். உடனே டக்குன்னு அது பாருங்க, உங்களை மாதிரி நல்ல மனுஷனுக்கு இருபது ரூபா ஐம்பது ரூபா இல்லை வேணா ஒரு முப்பது ரூபா குறைக்கிறேன், சாரி இருபது ரூபா குறைக்கிறேன்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் அந்த கிழவியை பார்த்ததில்லை, பேசுறதில்லை, பழகிறதில்லை, எந்த வரவு செலவும் கிடையாது. ஆனால் கிழவி சொல்லிச்சு டக்குன்னு பார்த்த உடனே என் மூஞ்ச பார்த்துட்டு, உங்களை மாதிரி நல்லவருக்கு, நல்லா கவனிக்க, உங்களை மாதிரி நல்லவருக்கு ஐம்பது ரூபா கம்மி பண்ண முடியாது, வேணா இருபது ரூபா கம்மி பண்ணலாம், நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்கன்னு வச்சு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தேன். உண்டியலை வாங்கிட்டு வந்துட்டேன். இது எதுக்கு சொல்கிற வரேன்னா, இதான் யதார்த்தம், இதான் எளிமை, இதான் உண்மை. அந்த கிழவிக்கு தெரியுமா நான் உண்மையானவனா பொய்யானவனான்னு? அது சொல்லுது உங்களை மாதிரி நல்லவர்கள் நினச்சி. ஒருவேளை நான் ஒரு அயோக்கியனா இருந்திருந்தா அந்த கிழவி சொன்னதை நம்பி நான் நல்லவனாக மாறி இருந்திருப்பேன். To be frank with you peoples, ஒரு வேளை நான் ஒரு கெட்ட பையன்ப்பா, அயோக்கிய பையன்ப்பா, திட்டு பையன்ப்பா, உங்களை மாதிரி முடிச்ச வருவேன் அப்படின்னா, என்னை திடீர்னு பார்த்துட்டு யாரோ ஒருத்தவங்க, ஏங்க உங்களை மாதிரி நல்லவர்னும் போது நான் சிந்திக்க ஆரம்பித்து விடுவேன். யார் அது நம்மளை போய் நல்லவங்கன்னு சொல்லிச்சு? நம்ம உலகம் மா உலகத்திலே மாபெரும் ஒரு அயோக்கியம்னா அது நம்ம தான். நம்மளையும் ஒரு கிழவி நல்லவன் சொல்லிச்சு, மூஞ்ச பார்த்து நல்லவன் சொல்லிச்சு. ஸோ தன்னை மாற்றிக்கொள்வதற்கு, தன்னை நல்லவனாக மாற்றிக்கொள்வதற்கு அவன் முயற்சிப்பான். இதுதான் வாழ்க்கை. ஸோ யாரை எங்கே பார்த்தாலும் உங்களை மாதிரி நல்லவர்கள் என்று சொல்லுங்கள். ஜான் பாஸ்கோ திட்டலாம், ஜான் பாஸ்கோ வயசு இருக்குது, அனுபவம் இருக்குது, அதனால் ஜான் பாஸ்கோ யாரை வேணாலும் திட்டலாம். ஆனால் பட் எல்லாரும் எல்லாரையும் திட்ட முடியாது. அதுக்கு அது certain certain people certain times. ஆமாம், அது நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். அதனால் என்ன மாதிரி இலான் பாஸ்கோ மாதிரி ஆள் யாரை வேணால் திட்டலாம். அதுக்கு அவனுக்கு தகுதி இருக்குது, கேட்குற உங்களுக்கும் தகுதி இருக்குது.
ஏன்னா விட்டா அப்பா ரொம்ப பேசிட்டே போவாரு.
ஆமாம், நிறைய கோச்சிங் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். என் மேலே அடிக்கிற கை தான் அணைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், சோறு சாப்பிடல, பட்னி கிடக்கிற, ரோட்டில் பிச்சை எடுக்கிறேன்னா உன் அப்பா ஆத்தா அழல, நான் தான் அழுகுறேன். ஐயோ என் பிள்ளைங்க பட்னியாக சுற்றுதே, டேய் இங்கே வா, இந்தா போயிட்டு ஒரு டீ குடி, டேய் இங்கே வா போயிட்டு இந்தா ஒரு ஏதாவது முடிஞ்ச ஒரு சாப்பாடு சாப்பிடு, நான் தான் செய்வேன். புரியுதா? ஸோ அடிக்கிற கை தான் அணைக்கும். அதனால் தயவு செஞ்சு தாத்தா எவ்வளோ திட்டினாலும் அது நல்லதுக்காக திட்டுறேன், புரியுதா? அடிக்காதது அண்ணா, அண்ணன் அடிச்சிக்காத.
அடிக்காததும் அடிமாடும் பணியாது.
ஆ இன்னொன்று சொல்கிறேன், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். எப்படி அடியாத மாடு படியாது இப்போ அது ஒன்று சொல்லிச்சு. இந்த மாதிரி சொல்லலாம், நிறைய பழமொழிகள் இருக்குது. So anyway my dear board board peoples, இது அற்புதமான ஒரு குட்டி கதையை தயவுசெய்து நீங்கள் கேட்க வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும், ஏய் இந்த பதவி கிதவி புகழ் எல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் வேணும் தான், காசு வேணும் தான், பணம் வேணும் தான், அளவுக்கு அதிகமாக வேணாம், அவ்வளோதான்.
ஆசைப்பட்டு போவாதீங்கடா.
எல்லாமே வேணும், வீடு வேணும், கார் வேணும். ஒரு கார் வச்சுக்கோப்பா, பத்து கார் வேணாம். ஒரு பங்களா வச்சுக்கோப்பா, இருபது பங்களா வேணாம். ஒரு ஒரு ஏக்கரில் ஒரு லேண்டு வச்சுக்கோப்பா, நூறு ஆயிரம் ஏக்கரில் வேண்டாம்ப்பா. ஏழைகள் இதெல்லாம் மொத்தமாக நீ சுட்டி வச்சுக்கிட்டான் அவன் எங்கேயா போவான்? ஆ பாவல, வேண்டாம், செய்யாதீங்க. Okay, anyway.
ஆ நான் உங்களிடமிருந்து இந்த இந்த ஒரு கதையிலிருந்து நானும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் ஆர் மோகனா ஐயா, ஜான் பாஸ்கோ ஐயா அவர்கள். வணக்கம், பாய்.